பார்த்தோம். அடுத்து சொல்லியிருந்தேன் உறவு. அப்போ மனுஷனை சிருஷ்டித்தாரு. அப்போ தனிமையா இருப்பது நல்லதல்ல என்று அவனுக்கு ஒரு துணையை மனுஷனை சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாகவே சிருஷ்டித்தார். அவன் விலா எலும்புல இருந்து ஒரு மனுஷியை செஞ்சார். ஏதோ மிருகத்தை கொண்டு வந்து இந்தா சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லலை. ஆஹ் அது வந்து மனுஷியை கொண்டு வந்து அவங்ககிட்ட சேர்த்தார். சரிங்களா? அவனே போல தேவன் சாயல்ல, ஆஹ் மனுஷ சாயல்ல இருக்குது அது அவனுடைய துணை. அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர பண்ணினார். கையை தட்டி ஆமே. அதுக்கு பேர் உறவு. அடுத்து நான் சொன்னேன், தேவன் பிள்ளை மாதிரி, அவன் பிள்ளைதான். பிள்ளைய சிருஷ்டித்து அதை அவன் சிருஷ்டித்து அவன்கிட்ட சொல்றாரு, இந்த மிருக ஜீவன்கள்லாம் சிருஷ்டித்து அவன் என்ன பேர் வைக்கான் அப்படின்ட்டு பார்க்கிறவரா இருந்தார். கையை தட்டி. தேவன் வானத்துல இருக்கிறாரு, பரலோகத்தை சிருஷ்டித்தார். இப்ப பூமியை ஒழுங்காக்கி அங்க ஏதேன் தோட்டத்தை ரெடி பண்ணி இவன் அங்க கொண்டு கொண்டு கூட்டு வந்து அவர் தான் வைக்கிறார். அவரே உருவாக்குறார், அவனை அங்க வைக்கிறாரு. வச்சுட்டு அவனோட உலாவுகிறார். எத்தனை புரியுது? அவனோடு கூட ஐக்கியமா இருக்கிறார். புரியுதுங்களா? அவனோடு கூட பேசுறார், அவன் கூட இருக்கிறார், அவனுக்கான காரியத்தை செய்கிறார். அப்படி இருக்கு உறவு. அதான் சொன்ன நம்முடைய தேவன் உறவு சார்ந்தவர்னு. அவ்வளோ உறவா இருக்கார், ஐக்கியமா இருக்கிறார் மனுஷன்ட்ட. அப்படி இருக்கும்போது பிள்ளையா அவனை அப்படி நடத்துறாரு. அப்படி இருக்கும்போது அந்த அவன் கையில அவனை சிருஷ்டித்து அவனை அங்கே கொண்டு வந்து விட்டு ஆஹ் அவன் அந்த மிருக ஜீவன்கள்லாம் உண்டாக்கி அதற்கு அவன் என்ன பேரிடுவானோ என்று சொல்லி அவன்கிட்ட கொண்டு வந்து விட்டார். ஆதியாகமத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், அவன்கிட்ட கொண்டு வந்து விடுறார். அவன் அதை பார்த்து அவன் என்ன பேர் வச்சானோ அது அப்படியே ஆயிற்று. கையை தட்டி. அடுத்து மனுஷிக்கும் அவன் தான் பேர் வச்சான், அவர் வைக்கல. அப்படி அவனுக்கு அதிகாரத்தையும் வல்லமையும் அவனுக்கு செயல்படுத்தி பார்த்தார். அவனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தையும் வல்லமையும் அவன் செயல்படுத்துறதை பார்த்து ரசிச்சார். அதுதான் தேவன், அதுதான் தேவன். எத்தனை பேர் புரியுது? கரங்களை தட்டி. அந்த தேவன் தான் நம்முடைய தேவன். அப்படித்தான் மனுஷனை வச்சிருந்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த நோக்கத்துக்காக தான் சிருஷ்டித்தார். அந்த நோக்கத்தை பிசாசு அது எப்படி பார்த்துடலாம், ஆமா அதெல்லாம் முடியாது பார்த்துடலான்னு வைராக்கியமா இருக்கிறது தான் அந்த வலு சர்ப்பம். சர்ப்ப ரீதியா வந்து பிசாசு கெடுத்தான். அதெல்லாம் பிற பார்ப்போம். புரியுதுங்களா? இதுதான் தேவனுடைய உறவு. நம்முடைய தேவன் இப்படிப்பட்டவர். இந்த கண்ணோட்டத்துல தேவனை பாருங்க, வாழ்க்கையில நல்லா இருப்பீங்க. இது கள்ள சத்தியம் அப்படின்னா நான் சொல்றேன், நானும் சரி இந்த ஊழியம் சரி, ஒரு நாள் இருக்காது. இது நல்ல சத்தியம்தான். உங்க கண்ணு முன்னாடி இந்த ஊழியம் எங்கேயோ வளர்ந்து நிற்கும். ஒரு நாள் இந்த சத்தியம் சரியான சத்தியம் என்று நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். Okay, God bless you. கரங்களை தட்டி கத்.